சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் பந்தயம் இப்போவில் அறுபத்தொன்பது பள்ளி மாணவர்கள் கைது. ஐம்பது ஆண்டுகளில் மிகச்சிறந்த அடைவு நிலையை பதிவு செய்துள்ள ரிங்கிட் அதனை தக்க வைத்துக் கொள்ளும் நிபுணர்கள் கணிப்பு. திருப்பதி லட்டில் விலங்குகளின் கொழுப்பு. ஏழுமலையானிடம் மன்னிப்பு கோரி பதினோரு நாள் பரிகார பூஜையை தொடங்கிய பவன் கல்யாண். தைப்பிங்கில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த தைப்பிங் எண்ணெய் நிலைய பணியாளர் துப்பாக்கியால் சுடப்பட்டாரா? போலீஸ் மறுப்பு. மும்பை விரைவு ரயிலில் பாம்பு புகுந்ததால் பரபரப்பு, காணொளி வைரல்.
ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு காலாண்டு சாதனை மதிப்பை பதிவு செய்துள்ள ரிங்கிட் நாணயம் அந்நிலையை தக்க வைத்துக் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாண்டின் மூன்றாவது காலாண்டில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ரிங்கிட்டின் மதிப்பு பனிரெண்டு விழுக்காட்டுக்கும் கூடுதலாக அதிகரித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு காலாண்டில் ரிங்கிட்டின் மதிப்பு இவ்வளவு உயர்ந்திருப்பது இதுவே முதன்முறையாகும். இதன் வழி வளர்ந்து வரும் சந்தை நாணயங்களிலேயே மிகச்சிறந்த அடைவு நிலையை பதிவு செய்த நாணயமாகவும் ரிங்கிட் விளங்குகிறது. இந்நிலையில் மத்திய வங்கியான பேங்க் நெகாரா வட்டி விகிதங்களை குறைப்பதை தவிர்க்கும் என்பதால் ரிங்கிட்டின் மதிப்பு உயர்வு நீடிக்கும் என பொருளாதார ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். அமெரிக்காவுடனான விகித வேறுபாடுகளை குறைத்தல், வர்த்தக செயல்திறனை மேம்படுத்துதல் மற்றும் கவர்ச்சிகரமான சொத்து மதிப்பீடு ஆகிய நடவடிக்கைகள் ரிங்கிட்டை மேலும் வலுப்படுத்த உதவும் என அவர்கள் நம்புகின்றனர். ஆக்ககரமான பரிமாற்று விகிதத்தின் அடிப்படையில் பார்த்தால் ரிங்கிட்டின் மதிப்பீடு நீண்ட கால அடிப்படையில் கவர்ச்சிகரமானது மற்றும் மலிவானது என்பதில் சந்தேகமில்லை என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். என்றாலும் அரசாங்க மானிய சீர்திருத்தங்களில் காணப்படும் முன்னேற்றங்கள் மற்றும் நிதி பற்றாக்குறை குறித்த தகவல்களுக்காக அடுத்த மாதம் தாக்கல் செய்யப்படவுள்ள ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டை வர்த்தகர்கள் உன்னிப்பாக கவனித்து வருவார்கள் என நம்பப்படுகிறது.
டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நோய் பரவிய முப்பத்தி ஏழாவது வாரத்தில் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்காக குறைந்துள்ளது என சுகாதார இயக்குநர் Dato doctor Mohamed Radzi Abu Hassan தெரிவித்திருக்கிறார். முந்தைய வாரத்தில் டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாக பதிவாகியிருந்தது. இந்த வாரத்தில் டெங்கி காய்ச்சல் சம்பவங்கள் குறைந்ததோடு எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என அவர் தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இதே காலகட்டத்தில் நாட்டில் மொத்தம் எண்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஐந்து பேர் டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இவ்வாண்டு நாட்டில் மொத்தம் ஒரு லட்சத்து இருநூற்று முப்பத்தி ஆறு பேர் டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு ஐம்பத்தொன்பது இறப்புகள் பதிவாகிய நிலையில் இவ்வாண்டு டெங்கி காய்ச்சலால் எண்பத்தி ஒன்பது இறப்புகள் பதிவாகியுள்ளன.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
Perak Taiping Jalan Simpang Batu இரண்டரையில் எண்ணெய் நிலைய ஊழியர் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் கிடந்த சம்பவம் உண்மையில் உடல்நலக் கோளாறால் ஏற்பட்டதாகும்.
மாறாக சமூக ஊடகங்களில் வைரலானது போல் அவர் துப்பாக்கியால் சுடப்படவில்லை என போலீஸ் உறுதிப்படுத்தியது. சம்பந்தப்பட்ட அப்பெண் ஊழியர் மயங்கி விழுந்ததில் அவரின் தலை தரையில் பட்டு ரத்தம் வழிந்தது. இதையடுத்து அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார். எனவே விஷயம் தெரியாமல் யூகத்தின் அடிப்படையில் தகவல்களை பரப்பி பொதுமக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்துவதை தவிர்க்க வேண்டுமென தைப்பிங் போலீஸ் கேட்டுக்கொண்டது. அப்பெண் வெள்ளிக்கிழமையன்று கொள்ளையிடப்பட்டு துப்பாக்கியால் சுடப்பட்டதாக வைரலான புகைப்படங்களின் கீழ் கருத்துகள் பதிவு செய்யப்பட்டு வருவது குறித்து போலீஸ் கருத்துரைத்தது.
இப்போ ஜலான் கிளேபாங் ரியாவில் நேற்றிரவு காவல்துறையினரால் நடத்தப்பட்ட ஓப்ஸ் பர்சப்பாடு சம்சிங் ஜலனான் எனும் நடவடிக்கையின் போது சட்டவிரோத சாலை பந்தயங்கள் மீதான ஒடுக்குமுறையில் மொத்தம் நூற்று முப்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் நூற்று முப்பது பேர் ஆண்கள் மற்றும் ஆறு பெண்கள் என்ற நிலையில் அதில் அறுபத்து ஒன்பது பேர் பள்ளி மாணவர்களாவர். அந்த அறுபத்தி ஒன்பது பேரில் இருபத்தி இரண்டு பேர் இவ்வாண்டு எஸ் பி எம் தேர்வை எதிர்நோக்க உள்ள படிவம் ஐந்து பயிலும் மாணவர்கள். இந்நிலையில் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களுக்காக நூற்று அறுபத்தி எட்டு சம்மன்கள் வெளியிடப்பட்டதாக பேரா காவல்துறை தலைவர் டத்தோ அசிசி மட் அரிஸ் கூறியுள்ளார். இந்நடவடிக்கையில் நூற்றி ஒரு மோட்டார் சைக்கிள்களை போலீசார் பரிசோதனை செய்ததோடு அவற்றில் இருபது பல்வேறு குற்றங்களுக்காக பறிமுதல் செய்யப்பட்டன.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistics. The main nature of the A T S Logistics is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, uh, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
மலாக்கா ஜலான் பந்தாய் பெலிம்பிங் ஒன் குருபோங்கில் சாலை சமிஞை விளக்கு பகுதியில் சிவப்பு விளக்கை மீறிய மோட்டார் சைக்கிளோட்டி காரோடு மோதி உயிரிழந்தார். நேற்றிரவு பத்து மணி வாக்கில் நிகழ்ந்த அவ்விபத்தில் மரணமடைந்தவர் ஒரு தொழிற்சாலை ஊழியரான இருபது வயது முகமது ஐருல் என தெரிவிக்கப்பட்டது. விபத்தில் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் யமஹா ஒய் ஒன்று ஐந்து ஆறு ஆர் மோட்டார் சைக்கிள் மற்றும் எஸ்யூவி ரக காரான சுபாரு ஃபாரஸ்டர் என மலாக்கா தெங்கா மாவட்ட போலீஸ் தலைவர் கிறிஸ்டோபர் பத்தேட் தெரிவித்தார். தானாமீராவிலிருந்து தமன் குருபோமிக்கு செல்லும் வழியில் பச்சை விளக்கு விழுந்ததும் பயணத்தை தொடர்ந்த காரை சிவப்பு விளக்கை மீறிய மோட்டார் சைக்கிளோட்டி வந்து மோதியது தொடக்கக்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. அதில் மோட்டார் சைக்கிளோட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த வேளை முப்பத்து ஐந்து வயது காரோட்டி காயமின்றி தப்பினார். மோட்டார் சைக்கிள் ஓட்டியின் சடலம் சவ பரிசோதனைக்காக மலாக்கா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. ஆந்திரா மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கிய திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பில் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் பரிகார பூஜையை தொடங்கியுள்ளார். நடந்தவற்றுக்கு திருப்பதி ஏழுமலையானிடம் மன்னிப்பு கோருவதற்காக பதினோரு நாள் பரிகார விரதத்தை அவர் தொடங்கியிருக்கின்றார். குண்டூர் தசாவதார வெங்கடேஸ்வர கோவிலில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் ஆகியவற்றை அவர் மேற்கொண்ட காணொலிகள் வைரலாகியுள்ளன. பிரபல நடிகருமான பவன் கல்யாண் திருப்பதி லட்டில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்ட போதே அது குறித்து ஆழ்ந்த வருத்தமும் அதிர்ச்சியும் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. முந்தைய ஆட்சியின் போது திருப்பதி லட்டு தயாரிக்க மாட்டுக் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்றவை கலப்படம் செய்யப்பட்டதாக ஆய்வுக்கூட அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இது குறித்து விரிவான அறிக்கை வேண்டும் என இந்திய அரசாங்கமும் உத்தரவிட்டிருக்கிறது. இதனிடையே இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் கொண்டுவரப்பட்ட பொய்க் குற்றச்சாட்டு, அரசியலுக்காக மதத்தை பயன்படுத்த வேண்டாம் என முன்னாள் முதல்வர் ஜெகன் மோகன் ரெட்டி கூறியிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மும்பை கரீப் ராத் விரைவு ரயிலில் நேற்று ஜி பதினேழு பெட்டியின் பக்கவாட்டு இரும்பு பிடியில் பாம்பு ஒன்று தொங்கிக் கொண்டு இருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை பார்த்த பயணிகள் அங்கிருந்து அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இது பற்றிய தகவல் ரயில் நிறுவனத்திற்கு தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து போலீசாரும் அதிகாரிகளும் பாதுகாப்பு பணிகளை துரிதப்படுத்தினர். இந்நிலையில் ஜி பதினேழு பெட்டியில் இருந்த பயணிகள் அனைவரும் மற்ற பெட்டிகளுக்கு மாற்றப்பட்டதுடன் அந்த பெட்டியும் மூடப்பட்டது.
இதனிடையே ரயிலுக்குள் புகுந்த அந்த பாம்பு பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.